Friends, welcome to Ammu's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான நல்லா டேஸ்ட்டான பீட்ரூட் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கடாய் வச்சுக்கலாம். இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்தளவு நல்லா வதங்கினதும் ஒரு கப் பீட்ரூட் துருவி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். பீட்ரூட் நல்லா வதங்கி வரணும். பீட்ரூட் நல்லா வதக்கிக்கலாம். பீட்ரூட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனால் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட நான் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். நீங்கள் சாப்பாட்டை ரொம்ப நேரம் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அந்த தேங்காய் துருவல் சேர்க்க வேண்டாம். உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். ரைஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சாப்பாடு நல்லா கலந்துட்டாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பீட்ரூட் சாதம் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.